என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக. கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பத்தாவது மாதமான இன்று, அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி, மேற்கு வங்காள மாநிலத்தில் உள்ள ஹவுரா ரயில் நிலையத்தில் மாலையில் ஒரு பிரகாசமான தீபாவளி வடிவம் பெற்றது. பைபிளில் இருந்து அவர் தனது ஒரு வசனத்தைப் பற்றி பேசினார். புனித லூக்காவின் பரிசுத்த நற்செய்தியில், அத்தியாயம் ஆறு, வசனங்கள் இருபத்தேழு மற்றும் இருபத்தெட்டு இல் அவர் கூறினார், ஆனால் நான் கேட்கும் உங்களுக்குச் சொல்கிறேன். உங்கள் எதிரிகளை நேசியுங்கள், உங்களை வெறுப்பவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்பவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை வெறுப்பவர்களுக்காக ஜெபிக்கவும். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டி பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.